மிருத்யுஞ்சய நம. ஓம் மகா மிருத்யுஞ்சயம் சேனல் அன்பர்களுக்கும் அனைத்து சிவ உள்ளங்களுக்கும் சிவ மாலை வணக்கம். நான் உங்கள் சண்முக சிவா. ஓம் மகா மிருத்யுஞ்சயம் சேனல் வழியாக ஒவ்வொரு பதிப்பினையும் பதிவிட்டு தங்களுடைய அறிவுக்கு ஏற்ற அளவுக்கு நான் காட்டணும் அப்படின்ட்டு இந்த சேனல் வழியாக சொல்லிகிட்ருக்கேன். நாளைக்கு உலகம் மறைந்தாலும் இணையதளம் மறையும் வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சிக்கக்கூடிய மூலிகை விஷயம். மூலிகை எல்லாமே டக்குன்னு இப்போல்லாம் இணையத்தில் தான் பார்த்துட்ருக்காங்க. அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து இன்னொரு பதிப்பு பார்த்தீங்கன்னா முசுட்டையில் வந்து நிறைய இருக்கும். வெள்ளை முசுட்டை, பொன் முசுட்டை, கரு முசுட்டை, நீல முசுட்டைன்ட்டு இருக்குது. இதில் வந்துட்டு பொன் முசுட்டை அப்படிங்கிறது வந்து ஒரு காயகல்ப மூலிகை. காயகல்பத்தில் வந்து நிறைய மூலிகை சொல்லியிருப்பாங்க. அதில் வந்துட்டு பொன் முசுட்டைன்ட்டு ஒரு மூலிகை. முசுட்டையிலேயும் அது ஒரு வகை. அது எப்படி இருக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா, இதனுடைய இலை வடிவத்திலே தான் இருக்கும் முசுட்டை. இலையை உடச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், படக்குன்னு உடையும், அப்படியே கட்டாயிரும் இலை. முசுட்டையில் இது ஒரு ரகம். இது வந்துட்டு பொன் முசுட்டைன்ட்டு சொல்லப்படுற ரகம் ஒன்று. காயகல்ப மூலிகையில் இதுவும் மிகவும் முக்கியமானது. காயகல்பம்னாவே உடம்பை வந்து நோய் அணுகா முறைக்கு மாற்றுறது தான் காயகல்பம். அதுக்கு சில உணவு கட்டுப்பாடுகளும் இருக்குது, விதிமுறைகளும் இருக்குது. எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது அப்படின்ற விதிமுறையும் நிறைய இருக்குது. அது நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லியிருப்பாங்க. உடல் ரீதியாக நான் அனுபவித்த விஷயம் என்னென்னா, காயகல்பம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சில மூலிகை சாப்பிட்ணும். அதுக்கு முன்னாடி உடலுக்கு பேதி போட்டு வயிற்றை க்ளீன் பண்ணணும். பேதி போட்டுட்டு ஒரு 3 நாள் ஒரு சில மூலிகை சாப்பிடணும். அந்த மூலிகை சாற்றை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எந்த காயகல்பத்தை சாப்பிட்றோமோ அந்த காயகல்பத்தை நம்ம சூர்ணம் பண்ணி அதுக்கு ஏற்ற அனுபானம் என்ன, எதில் சாப்பிடணுங்கிறது அனுபானம். அதை நம்ம முறையாக கடைபிடிச்சோம்னா உடலில் வந்து நிறைய திரை முப்பு மாதிரி இளமை என்றுமே உடம்புல இருக்கும். இதுதான் காயகல்பங்கிற முறை. இப்படி தான் நம்ம வந்து சாப்பிடணும்.
இது நான் சொன்ன அந்த முசுட்டையில் பொன் முசுட்டை அப்படின்ற ஒரு மூலிகை. இது ஒரு காயகல்பமே. மிகச்சிறந்த காயகல்பத்தில் இதுவும் ஒரு தலையாய மூலிகை. மீண்டும் இன்னொரு பதிப்பில் காணலாம். நன்றி, வணக்கம். ஓம் மகா மிருத்யுஞ்சயம். மிருத்யுஞ்சய நம.